அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிட ஆர்வலர்கள் மிக மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதனால தான் நிறையா பேர் என்ன சொன்னான்னா ஏமாற்றங்கள், பொருளாதார இழப்பு எல்லாத்தையுமே பற்றாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எப்பயுமே என்ன சொன்னான்னா 9 கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். இப்போ நமக்கு சூரியன் எங்கே இருக்கார், சந்திரன் எங்கே இருக்கார், இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சுக்கிட்டு சூரியனை வீழ்த்தக்கூடிய சக்தி, சூரியனை வீழ்த்தக்கூடிய சக்தி யார், அவர்கள் எந்த இடத்தில் நின்றால் நாம் வீழ்ந்து விடுவோம். இது பொதுவானது. ஆனால் சூரியன் நின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 செவ்வாய் இருக்கின்றவர்களிடம் சாவகாசம் வைத்துக் கொள்ளாதீர்கள். சூரியன் நின்ற இடத்திலிருந்து, எந்த இடத்துல நின்னாலும் சரிதான், அந்த இடத்திலிருந்து சூரியன் நின்ற இடத்துல செவ்வாய் இருக்கிற நபர், இன்னொருத்தருடைய ஜாதகம், செவ்வாய் இருக்கிற நபர் சூரியன் இருக்கின்ற இடத்துல 5ஆம் இடத்துல என்ன சொல்கிறேன்னா செவ்வாய் இருக்கிற நபர், சூரியன் இருக்கின்ற இடத்துல இருந்து 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற நபர் உங்களிடம் பழக்கத்திற்கோ எதுக்கோ வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அவரை விட்டு ஒதுங்கிருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை என்ன சொன்னா விபத்துக்களையும் கண்டங்களையும் இவர் இந்த மாதிரி இருக்கு. நம்ம ஜாதகத்தில் சூரியன் இருக்கின்ற இடத்துல இருந்து 1, 5, 9 செவ்வாய் இருக்கிற நபர்களிடம் நாம் பழகினாலும், நம்மளிடம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அவர் வந்த நேரம் நம்மளை விபத்தில் தள்ளிவிடும். இதை செக் பண்ணி பாருங்கள், 100% கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் சூரியன் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 குரு இருக்கின்ற நபர் வந்தார் என்று சொன்னால், சூரியன் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 1, 5, 9 குரு இருக்கின்ற நபர் அவருடைய ஜாதகத்தில், நம்மளுடைய ஜாதகத்திற்கு சூரியன் நின்ற இடத்துலேருந்து குரு அவர் ஜாதகத்தில் வந்து சூரியன் நிற்கிற இடத்துலையும், நம்முடைய சூரியன் நிற்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடத்துல வந்து அவர் குரு நின்றாலோ, சூரியன் நிற்கின்ற இடத்துல இருந்து 9ஆம் இடத்துல வந்து குரு நின்றாலோ அவர்களாலும் உங்களுக்கு பாதிப்பு உண்டு. அதற்கடுத்து சூரியன் நின்ற இடத்திலிருந்து புதன் 1, 5, 9 உட்கார்ந்த நபர்களை கண்டால் தூர விலகி விடுங்கள். சூரியனோடு புதன் சேர்ந்திருந்தால் தாய்மாமனை நம்பாதீர்கள். தாய்மாமனை நம்பாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்திருந்தால் கல்வி அறிவில் நீங்கள் சிறந்தவர்களாக வரலாம். அது ஒரு பகுதி. நான் சொல்வது ஃபுல்லாகவே வந்து என்ன சொன்னால் உயிர்காரகத்துவம் தான். ஏன்னா உயிர்காரகத்துவம் வந்து பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் எந்த மனிதனாலும் எந்திரிக்க முடியாது. பொருள்காரகத்துவம் வந்து ஒரு மனிதனுக்கு பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக எந்திரிச்சிருவான். ஏன்னா பொருள் வந்து இப்போ வரும் போகும். ஆனால் உயிர்காரகம் என்று சொல்லக்கூடியது போனால் வராது. மூச்சு பயிற்சினா வருமா? அதனால் இந்த நடைமுறையை கடைப்பிடிங்க. சந்திரன் நிற்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 ராகு இருக்கின்ற நபர் உங்களிடம் வந்தாலும், சந்திரன் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 வந்து சனி இருக்கின்ற நபர் உங்களிடம் வந்தாலும், சந்திரன் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 கேது இருக்கின்ற நபர் உங்களிடம் வந்தாலும் அவரை ஓரங்கட்டி விடுங்கள். ஏன்னா அவர்கள் வந்த பிறகு வந்து உங்களுக்கு அடி வாங்கிரும், அடி வாங்கிரும். அதே மாதிரி செவ்வாய் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 குரு இருந்தாலும், செவ்வாய் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 புதன் இருந்தாலும், செவ்வாய் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 வந்து என்ன சொன்னா சுக்கிரன் இருந்தாலும், இதே மாதிரி வந்து வருகின்ற நபர், இதே மாதிரினா உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து செவ்வாய் வந்து என்ன மேசத்தில் இருக்குன்னு வைங்க. வருகின்ற நபருக்கு வந்து மேசத்தில் குரு இருந்தாலும், சிம்மத்தில் குரு இருந்தாலும், தனுசில் குரு இருந்தாலும் உங்களுக்கு அவரால் பிரச்சனை உண்டு. இப்படி எடுக்கணும். ஓகேவா? அதுக்கடுத்து ராகு இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 சனி இருந்தாலும், கேது இருந்தாலும், சூரியன் இருந்தாலும் அந்த நபர்களை நீங்கள் வந்து தூக்கி ஒதுக்கி விடுங்கள். அவர்கள் உங்களிடத்திற்கு வரும்போது விபத்து, காரியத்தடை, வதப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வரும்.
குரு இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 புதன், சுக்கிரன், சந்திரன் இருக்கின்ற நபர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் இவர்களையும் ஒதுக்கி விடுங்கள். அதற்கடுத்து சனி இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 கேது, சூரியன், செவ்வாய் இருக்கின்ற நபர்கள் உங்களிடம் வந்து உறவு கொள்ள வந்தாலும் நண்பர்களாக வந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஜாதகமே பார்க்க வந்தாலுமே என்ன சொல்கிறேன்னா முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறேன் அவாய்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டு போயிருங்க. அதே மாதிரி புதன் இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 சுக்கிரன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் ராகு இருந்தாலும் அந்த நபரிடம் நாம் பெரிதாக நட்புகளை கொள்ளக்கூடாது. அது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விபத்து, காரியத்தடை ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வதத்தை கொடுக்கும். கேது இருக்கின்ற இடத்திலிருந்து 1, 5, 9 சூரியன், செவ்வாய், வியாழன் இருக்கின்ற நபர்கள் உங்களிடம் அணுகினால் முடிஞ்சவரை 99% அவர்களை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்கள். சுக்கிரன் இருக்கின்ற இடத்திலிருந்து மூணாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் இருந்து 1, 5, 9 சந்திரன் இருக்கின்ற நபரும் ராகு இருக்கின்ற நபரும் சனி இருக்கின்ற நபரும் வந்தால் உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் இவர்களால் ஒரு பெரிய ஆபத்து உண்டு. ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா ஜோதிடமே பார்த்துட்டு அலையிறோம். நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. சனி இருக்கின்ற எனக்கு சனி இருக்கிற இடத்துல எனக்கு வந்து கும்பத்தில் சனி இருக்கு. என்னிடம் ஜாதகம் பார்க்க வர்றவனுக்கு வந்து கும்பத்தில் கேது இருந்தால் என்னை ஓச்சிட்டு போயிடுவான். ரெண்டாவது, குரு இருக்கின்ற இடத்திற்கு எனக்கு குரு இருக்கின்ற இடத்தில் இன்னொருத்தனுக்கு சந்திரன் இருந்து அவன் வந்தாலும் என்னை ஓய்த்து விடுவான். இதெல்லாம் நான் நிறைய அனுபவப்பட்டிருப்பேன். என்னடா 2 நாளாக வந்து என்ன சொல்கிறேன்னா தொழிலே ஓடாது, கையில் இருக்கிற காசை கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா காலச்சக்கரத்தில் வந்து என்ன சொல்ற இருக்குது. நம்ம இதெல்லாம் வந்து என்ன சொல்ற கவனிக்காமலேயே போய் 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 எங்கேயாவது என்ன சொன்னானே இதுலையாவது முட்டி இதுலையாவது மோதி அதற்கு பிறகு நம்ம வந்து ஒரு அனுபவத்திற்கு வருகிறோமே தவிர இதெல்லாம் ஜோதிடத்தில் அழிக்கப்படாத விதிகள். இந்த பாறையில் எழுதின மாதிரி இதில் நீங்கள் எந்த வித மாற்றமும் நீங்கள் செஞ்சுக்கிட முடியாது. இதில் குழந்தைகள் பிறந்து விட்டாலும் மனைவி வந்து விட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து பணிந்து தான் போய் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிரும். பணிந்து தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். சரி, வெளி உலகத்தாரை வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அவாய்ட் பண்ணிடுறோம். உள்ளுக்குள்ளேயே இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா, உள்ளுக்குள்ளேயே என்ன இருந்தால் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. எல்லா கட்டத்துலேயுமே வந்து 1 2 இருக்கு. எனக்கே வந்து இருக்கத்தான் செய்யுது, இருக்கத்தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, இருக்கும். வேலை பார்க்குற டிரைவரே வந்து என்ன சொன்ன, என்கிட்ட வந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கார். ஆனால் நான் ஏறி உட்கார்ந்து அவர் வண்டி ஓட்டினார்னா, நான் ஏதாவது ஜாதகம் கீதகம் பார்த்துட்டு வந்தார்னா, ஏற்கனவே ஜாதகம் காருக்குள்ளே போய் பார்த்துட்டு பேசிகிட்டே வருவோம், அது ஒரு கர்மா. என் வண்டி ஓட்டுறது ஒரு கர்மா. ஒரு பயங்கரமான வந்து ஒரு இச்சிங் இருக்கும். நான் சொல்லுவேன், நான் பார்க்கும்போது என்ன கவனமாக மெதுவாக ஓட்டணும் அப்படின்னு. அப்படின்ட்டு என்ன சொன்னேன், வண்டி வேகமாக தான் போகும். அப்போ ஏன் என்று சொன்னால், நம்மளுடைய சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு சந்திரன் இருக்கின்ற நபர் வாகன ஓட்டியாக வந்தால் அவரை வந்து என்ன சொன்ன, நம்ம கைக்குள்ளேயே பிடிச்சு இழுத்து வச்சுக்கிடணும். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. வேறு நம்மளுடைய உண்மையாக வந்து என்ன சொன்னா, சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது, அவாய்ட் பண்ணவே முடியாது. இதுதான் விதியோடைய கொடுப்பினை. உனக்கு இதுதான் விதி, இதை வச்சு தான் நீ பார்க்கணும், இதை வச்சு தான் நீ வேலை வாங்கணும் அப்படின்னா, கடவுளிடம் வந்து நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சு வஞ்சு தான் இன்றைக்கி வரைக்கும் ஜெயிச்சுட்டு இருக்கோமே தவிர, நம்மளுடைய திறமை, தனிப்பட்ட திறமையில கிரகங்கள்லாம் உங்களுக்கு அதுக்கெல்லாம் கட்டுப்படவே படாது. 9 கிரகங்களும் மாந்தியை சேர்த்து 10 கிரகங்களும் உங்களுக்கு கட்டுப்படவே படாது. அப்போ நீங்களாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் வந்து ஜோதிடம் வந்து உண்மையாக தெரியாத நபர்கள், ஆர்வமாக ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள், ஆர்வமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தெல்லாம் வந்து இந்த கர்மாவை வந்து எப்படியாவது தீர்ப்பதற்கு வழி இருக்குமா என்று சொல்லி கேட்கக்கூடிய ஆளுகள் எங்கேருந்து வராங்க? சென்னையிலேருந்து இங்கே வராங்க. எதுக்கு? நான் தான் சொல்லுவேன், எதுக்குய்யா அப்படின்னு இல்லை, பார்த்துட்டுனாலும் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு வர்றாங்க. என்ன காரணம்னா, வெளி உலகத்தில் சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பணம் வருவது எப்படி, உங்களுக்கு எது வந்து என்ன சொல்கிறாங்க அதிகமாக பணம் கொடுக்கும், இதேவே சொல்லி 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 என்ன சொல்கிறான்னா உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பைத்தியமாக ஆக்கிட்டாங்க. உண்மையை சொல்லப்போனால் பைத்தியமாக ஆக்கிட்டாங்க. நம்ம ஜாதகத்தில் வந்து எதை எதை வந்து நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருந்தோம்னா இந்த பிரச்சனையே வராது. பிரச்சனை வர நம்ம வந்து என்ன சொல்கிறான், அப்போ என்ன சொல்கிறான்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய அளவில் இந்த வரிசை கிரம சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு 1, 5, 9 என்னென்ன கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு அது மனித ரூபத்தில் தான் வரும். மனித ரூபத்தில் தான் வரும். ஜாதகம் பார்க்குறது கணக்காக வரும், ஃப்ரெண்டாக வரும், ரோட்டில் விபத்தை கொடுக்குறதா வரும், ஏமாத்துறதா வரும், வதம் பண்ணுறதாக வரும். இது வரும். இது இல்லாமல் எவனும் இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி இருக்கின்ற இது இப்போ உங்களுக்கு சூரியனோடு செவ்வாய் அல்லது சூரியனோடு குரு, சூரியனோடு புதன் இப்படி இருந்தால், அந்த சூரியனோடு செவ்வாய் இருந்தால் என்ன செய்யணும்னா, துவரம் பருப்பை தானம் பண்ணிடணும். நம்ம சாப்பிடக்கூடாது, தனியாக சாப்பிடக்கூடாது. இப்போ சாம்பாரில் போடும்போது என்ன சொல்கிறான்னா, அது துவரம் பருப்பு சாம்பார் வைப்பாங்க, அது ஒன்றும் செய்யாது. ஏன்னா அதில் பலவித கூட்டில் இது ஒரு சின்ன பங்கு. தனியாக துவரம் பருப்பு சாப்பிடக்கூடாது. சூரியனோடு குரு இருக்கின்ற ஒரு நபர் வந்து கொண்டக்கடலையை தானம் தான் பண்ணணும், கொண்டக்கடலையை சாப்பிடக்கூடாது. ஏன்னா உங்கள் சூரியன் இருக்கிற இடத்துல வந்து என்ன சொன்னால், குரு இருந்தாலும், குரு இருக்கின்ற நபர் வந்தாலும் உங்கள் வீட்டில் அப்படி இருக்குது, என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ சூரியனோடு புதன் சேர்ந்திருந்தால் பாசிப்பருப்பை திங்காத, அவ்வளோதான். பாசிப்பருப்பு தானம் பண்ணுங்க. பாசிப்பருப்பு வந்து என்ன சொல்கிறான்னா, மிக்சிங்காக ஏதாவது ஒரு இதில் வந்து என்ன சொல்ற, குழம்புல கிளம்புல வரும்போது என்ன சொல்கிறான், அதை நம்ம வந்து செயல்படுத்திக்கலாம். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து, சந்திரனோடு ராகு சேர்ந்திருந்தால், ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு, உளுந்த விட திங்காத. சந்திரனோடு சனி சேர்ந்துருக்கு, எள்ளுருண்டை திங்காத. சந்திரனோடு கேது சேர்ந்திருந்தால் துவரம் பருப்பை திங்காத. தானம் பண்ணு, தானம் பண்ணு, தானம் பண்ணு. இந்த தானம் என்ன செய்யும்னா, உணவாக மாறி வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணமாகி, அந்த ஜீரணமான மலம் என்ன செய்யும்னா மண்ணோடு மண் சேர்ந்துரும். மண்ணோடு மண் சேர்ந்து வந்து என்ன சொன்னான்னா உருமாறிவிடும், உருமாறிவிடும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, யாருமே இப்படி எடுத்து நுணுக்கமாக பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. நேற்று தியானத்தில் கிடைத்த பொக்கிஷம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறேன், 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு நபர் தெரிஞ்சவர் தான் வந்துட்டார். வந்துட்டார்னா வந்து என்ன சொன்னார்னா, குரு இருக்கின்ற இடத்தில் சந்திரன். எனக்கு 2 நாள் சரியான ஒரு எப்போ என்னுடைய இன்னைக்கு என்னுடைய முகத்தை நீங்கள் பார்க்குறீங்க, நல்லாயிருக்கும். நேற்று முந்தானத்து சனிக்கிழமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து என்ன சொல்ல, என்னுடைய முகம் அருள் கட்ட மாதிரி ஆகிப்போச்சு. அதற்கு பிறகு சில வழிமுறைகள் இருக்கிறது. நான் செஞ்ச உடனே என்ன செய்ய, எனக்கு 3 நாளையில் எப்பயுமே சரியாக போயிடும். அதனால் இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் 9 நவகிரகத்திற்கு 1, 5, 9 எந்தெந்த கிரகம் நின்றால் அந்த மாதிரி வருகின்ற மக்களை ஓரளவு தூரத்திலே தள்ளி வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துடும். அதனால் இதை வந்து என்ன சொன்னோன்னா உங்களுக்கு வந்து ஒரு முன்னறிவிப்பு. இந்த முன்னறிவிப்பை நம்ம பண்ணிட்டோம்னா குழந்தைகளே இருக்கும், அது வந்து விதி. ஆனால் அந்த நமக்கு அந்த காரியத்தை கெடுக்கக்கூடியது விபத்து, காரியத்தடை, வதம், இந்த 3 தான். விபத்து, காரியத்தடை, வதம். இது அப்பட்டமாக 100% வேலை செய்யும். இதற்கு அந்த கிரகத்தோடைய உணவை தானம் பண்ணுங்க, சாப்பிட வேண்டாம் அப்படி என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, இது வந்து உண்மை. இதனால் வந்து என்ன சொல்ற, 25 ஆண்டுகளாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து 26வது ஆண்டு பிறந்திருக்கு. இதில் இருக்கிற நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் வீழ்ந்து விட மாட்டீர்கள். வீழ்ந்துட்டாங்க சார் நம்மளை எழுப்பிடுறதுக்கெலாம் ஆள் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மோசமான உலகமாக போச்சு, மோசமான உலகமாக போச்சு. ஆனால் ஜோதிடத்தில் இன்னும் பெரிய ரகசியங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றா நம்ம எடுத்து விடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம். என்ன செய்கிறது, வேறு வழி இல்லை. அப்போ இந்த வீடியோ கூட வந்து என்ன சொல்கிறான்னா, இன்னும் வந்து இதுக்கு பிறகு வந்து எனக்கு வேலை இருக்குது, சீக்கிரமாக பேசி முடித்து லோட் பண்ணி விட்ருவோம், மக்கள் படிக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் செயல்படுறேனே தவிர, இது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு, முக்கியமானது. இதை எல்லாரும் நீங்கள் தாராளமாக குறித்து வச்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இது பின்னாடி எல்லாத்துக்கும் உபயோகப்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.